கண்டக்டர் ப்ளஸ் டிரைவிங் லைசன்ஸ் ரெண்டுமே இருந்தால் தான் வந்து பணி அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ நாங்கள் இருந்தப்போலாம் அப்படி இல்லை. இப்போ புதுசாக இந்த அரசாங்கம் 2 லைசன்ஸும் வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து முன்னமே தெரிஞ்சிருந்தால் பரவாயில்ல. திடீர்னு இப்போ இது வரைக்கும் இல்லை, 2014க்கு அப்புறம் ரெக்ரூட்மெண்ட்டே இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 9 மாதம் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் பணி செய்ய முடியாத ஒரு நிலை இருந்தது. அப்பொழுது கூட அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பக்கத்து மாநிலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கக்கூடிய மாநிலம் கேரளாவாகட்டும், தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகாவில் கூட 50% தான் சம்பளம் கொடுத்தார்கள், ஊதியம் கொடுத்தார்கள். ஆனால் அப்பொழுது நான் அமைச்சராக இருந்தேன். நான் எடப்பாடியார் இடத்துல போய் கேட்கும் பொழுது சம்பளம் கொடுப்பதற்கு சிரமமாக இருக்கிறது என்று சொன்ன பொழுது கூட அவர் சொன்னார், வேண்டாம், கொரோனா காலத்தில் தொழிலாளர்கள்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க, அதனால் அவங்களுக்கு முழு சம்பளம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் மற்ற தொழிலாளர்களும் சேர்ந்து தான் பணிக்கு செல்லாமலேயே 8 மாதம் முழு சம்பளம் கொடுத்த வரலாறை படைத்த முதலமைச்சர் எடப்பாடியார். இப்பொழுது இதை வந்து முன்னமே அறிவிச்சிருந்தால் லைசன்ஸ் எடுத்திருப்பாங்க பசங்க. அப்படிலாம் கிடையாது. திடீர்னு கூப்பிட்டு 2 லைசன்ஸ் வேணும்னு சொல்லி பார்த்தேன், நான் அறிவிப்பு பார்த்தேன். அது வந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள், இல்லை 8வது இருந்தால் போதும், 10வது பாஸ் அப்படின்னு இருந்த சூழ்நிலையில் அம்மா அவர்கள் 8வது இருந்தாலே போதும்னு சொன்னாங்க. டிரைவிங் லைசன்ஸுக்கு கண்டக்டர் லைசன்ஸ் 8வது பாஸ் பண்ணாவே போதுங்கிற ஒரு சூழ்நிலையில் அம்மா தான் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு 2 வேணும்னு சொன்னால் இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க? அதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும் அரசாங்கம். அமைச்சர் அதெல்லாம் பார்த்து இது எடுங்க, வேணான்னு சொல்ல. ஏன்னா தொலைதூரம் போகக்கூடிய பேருந்துகள் இருக்கிறது, எஸ்சிடிசியில் இருக்குது, அதெல்லாம் ரொம்ப தூரம் ட்ராவல் வேண்டி டிரைவருக்கு சிரமம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அதையெல்லாம் அடுத்த முறைன்னு அது சொல்லணும். எடுத்தவொடனே அறிவிக்கும் பொழுது ரெண்டையும் கொடுத்து சிரமம்.
இல்லை, ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸே ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ இது போன்ற அறிவிப்புன்றது எந்த அளவுக்கு பாதிக்கும்?
அவங்க தான் ப்ரைவேட்டில் பண்ணிட்டாங்களே, ஒப்பந்த தொழிலாளர்களை வச்சு. இந்த போக்குவரத்து கழகத்தில் நான் 5 ஆண்டுகள் அமைச்சராக இருந்தேன். போக்குவரத்து கழக தொழிலாளர் நான் இருந்த பொழுது இதே இன்றைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், CITU, INTUC எல்லாம் சேர்ந்து 4 முறை போராட்டம் அறிவித்தார்கள். தமிழக வரலாற்றில் போக்குவரத்து கழகத்தில் கிட்டத்தட்ட 27% அளவுக்கு உயர்வு, சம்பள உயர்வு என்பது கிட்டத்தட்ட வருடத்திற்கு 1200 கோடி ரூபாய் அளவுக்கு சம்பள உயர்வை கொடுத்த முதலமைச்சர் எடப்பாடியார். அப்படி இருந்தும் 8 நாள் ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்க. இதெல்லாம் பொய், அமைச்சர் சொல்கிறது பொய் அப்படின்னு சொல்லி 8 நாள் ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்க. நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றம் சொல்லுச்சு டெஸ்மா கொண்டு வரலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வித்ட்ரா பண்ணாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பேப்பரில் விளம்பரம் கொடுத்தோம். ஒரு டிரைவருக்கு எவ்வளவு, கண்ட்ராக்டருக்கு எவ்வளவு, அதே போல் இன்ஜினியர்ஸ்க்கெல்லாம் எவ்வளோ, அந்த மாதிரி அட்மினில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எவ்வளோ உயர்வுங்கிறதெல்லாம் விளம்பரம் கொடுத்து அவங்க சம்பளம் கையில் வாங்கினதுக்கப்புறம் தான் அது என்னுடைய அருமை தெரிஞ்சுது. ஆனால் இன்றைக்கி 4 வருஷம் முடிஞ்சிருச்சு. போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கும் மற்றும் மற்ற அரசு ஊழியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி ஏமாத்துனாங்க. 3 வருஷம் இருந்தது பேச்சுவார்த்தை. பேச்சுவார்த்தை என்பது மின்சாரத்துறையில் 4 வருஷம், 3 வருஷம் இருந்தது. நான் 1200 கோடி ரூபாய்க்கான சம்பள உயர்வு கொடுக்கும் பொழுது கேட்டேன், 4 வருஷமாக ஆக்கலாம், 3 வருஷம் சீக்கிரமாக வந்துடுதுன்னு சொல்லி கேட்கும் பொழுது இதே கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அண்ணன் சவுந்தரராஜன் முதற்கொண்டு நடராஜன், எல்பிஎஃப் நடராஜன், சண்முகம் எல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் முடியாது அப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணாங்க. நாங்கள் விட்டுட்டோம், 3 வருஷம்தான். ஆனால் இந்த ஆட்சி, இந்த அரசு வந்து சத்தமே இல்லாமல் 4 வருஷம் ஆக்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கிற கம்யூனிஸ்ட் எல்பிஎஃப் எங்கே போனாங்க? கம்யூனிஸ்ட் ஆகட்டும் எல்பிஎஃப் ஆகட்டும் கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களாம் யாரும் பேசுகிறதே கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர்களுக்கு நல்லது செய்கிறோம்னு சொல்கிறாங்க, கூட்டணிங்கிறத வச்சுக்கிட்டு தொழிலாளர்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க. ஒப்பந்த தொழிலாளர் வந்துட்டாங்க, பஸ்ஸை ப்ரைவேட்டைஸ் பண்ணுறாங்க. மாநகராட்சி மாநகரத்தில் அம்மா இருக்கும் பொழுது மினி பஸ் விட்டாங்க, சிற்றுந்து விட்டாங்க. இப்போ வந்து அதை ப்ரைவேட்டைஸ் பண்ணி இது கொடுக்குறாங்க, ரூட்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் தொழிலாளி வர்க்கத்திற்கு செய்யக்கூடிய இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு துரோகம்.
சார், 14வது ஊதிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 15வது அமல்படுத்தணும், இதுவரையும் அமல்படுத்தாம இருக்காங்க.
யார் கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்குதே. இங்கே எங்கள் தொழில் ஏடிபி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, கூட்டணியில் இருக்கிறவங்கன்னு சொல்லி அவங்கெல்லாம் பேசுகிறதே இல்லை. இன்னும் ஒரு வருஷத்துக்கு 3.5 வருஷம் இருக்குச்சா முடிஞ்சு, 2.5 வருஷம் ஆயிருக்கும்.
ஆமாங்க, முடிஞ்சு 1.5 வருஷம் ஆகி
3 வருஷத்தை 4 வருஷமாக ஆக்கணும்னால அந்த 1.5 வருஷம் ஆயிருக்குது. பேப்பரில் போடுறாங்க, அடுத்த வாரம் அடுத்த வாரங்கிறாங்க. காணாம பேச்சுவார்த்தை எப்போ நடக்கும்னு தெரியல. எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தது அதுக்கான தீர்வு நடக்கும்னு நினைக்கிறேன்.
அண்ணன் 8% தரேன் நீ, அண்ணன் 8% தரேன் நீ, 5% வாங்கிட்டு வாய் திறக்காம உட்காந்துருக்காரு.
ம் ம் போன தடவை பேச்சுவார்த்தை நடக்கும் பொழுது தேர்தல் வந்துருச்சு, ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்க. நான் 5% தரேன்னு முதல்ல சொன்னேன்.
8% தரேன்.
அவங்க வந்து 25% கேட்டார். அண்ணா சவுந்தரராஜன் அதெல்லாம் பாப்பான்னு நினைக்கிறேன். 25% கேட்டார். நான் கேட்டேன், அண்ணா 25% சாத்தியமான்னு கேட்டேன். ஐயா கொடுக்கட்டுமே, என்ன மோசமாக போச்சுனார். அப்புறம் பார்த்தேன் 8% முதலமைச்சர்கிட்ட அண்ணா எடப்பாடியார்கிட்ட கேட்டேன், 8% கொடுக்க சொன்னார். 8 சொன்னேன் நான், முடியான்ட்டாங்க. சரின்னு நான் போய் இடைக்கால நிவாரணம் அறிவிச்சிட்டு நான் போயிட்டேன். நான் எப்படி நீங்கள் இடைக்கால நிவாரணம் அறிவிக்கலாம் நாங்கள், ஏன்னா கவர்மெண்ட் நாங்கள் எங்கள் நீங்கள் ஒத்துக்கலை, நாங்கள் இடைக்கால நிவாரணம் அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிட்டோம். ஆனால் இந்த தடவை ஆட்சிக்கு வந்தாங்க, எல்லாத்துக்கும் பழைய பென்ஷன் கொடுக்குறோம்னு சொன்ன இதே அரசாங்கம் கொடுத்ததே வெறும் 5 தான், வெறும் 5 தான். இன்னும் கூட குறைச்சிருவாங்க. நான் கொடுத்த அந்த இடைக்கால நிவாரணம் ரிவர்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால தான். அதனால் போக்குவரத்து தொழில் கிட்டத்தட்ட இந்த துறை வந்து மிகப்பெரிய துறை. 1,20,000 பேர் இருக்கிறார்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள். அவங்களுடைய அவங்கள்ட்டலாம் பொய்யை சொல்லி ஓட்டை வாங்கி ஒரு பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்த விடியா திமுக அரசு இன்னும் 10 மாதம்தான் இருக்குது. 10 மாதத்தில் தேர்தல் வரும். இந்த தேர்தலில் அம்மாவுடைய அரசு அமையும், எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அப்பொழுதுதான் இந்த தொழிலாளர்களுக்கான விடிவு காலம். ஏனென்று சொன்னால் அம்மா ஆட்சி காலம் சரி, புரட்சித் தலைவருடைய ஆட்சி காலம் சரி, ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலம் தான் போக்குவரத்துக்கான பொற்காலம் என்பதை என்னால் ஆணித்தரமாக நிரூபிக்க முடியும். எல்லாம் போய் எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் இல்லை, உங்களுக்கு நல்லா தெரியும். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் மிக விரைவில் முடிவுற்று அவங்களுக்கான ஊதிய உயர்வை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.